வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது அக்கினியின் தமிழ் செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தடுத்து வைக்கப்பட்டுள்ள பிள்ளையானை கண்காணிக்க சென்ற கோட்டை நீதவான். செல்வம் அடைக்கலநாதனுக்கு எதிராக நீதிமன்றில் சமர்ப்பிக்கப்படவுள்ள ஆதாரங்கள். மட்டக்களப்பு சிறையில் சஹ்ரானுக்கு பிணை வழங்கிய பின்னணி. அரசுக்கு எதிராக நுகேகொட பேரணி எதற்கு தெளிவுபடுத்திய நாமல். இலக்கு வைக்கப்பட்ட 6 இடங்கள் டெல்லி குண்டுவெடிப்பு தொடர்பில் திடுக்கிடும் பழிவாங்கல் திட்டம்.
தொடர்பென விரிவான செய்திகள்.
பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்படும் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் உட்பட 9 சந்தேக நபர்களை கண்காணிக்க கோட்டை நீதவான் இசுரு நெத்திகுமாரகே சென்றுள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு விஜயம் மேற்கொண்டு குறித்த 9 பேர் குறித்து கண்காணிப்பு நடவடிக்கை மேற்கொண்டுள்ளார். கணேமுல்ல சஞ்சீவவின் கொலைக்கு உதவியதாக கூறப்படும் வழக்கறிஞரையும் பெரிய அளவிலான போதைப்பொருள் கடத்தல் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளுக்காக தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்படும் சந்தேக நபர்கள் குழுவையும் நீதவான் இதன்போது கண்காணித்துள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களம் சந்தேக நபர்கள் தொடர்பாக மேலும் அறிக்கை சமர்ப்பிக்கவும் தேவையான உத்தரவுகளை வழங்கவும் கோரிக்கை விடுத்ததை தொடர்ந்து கோட்டை நீதவான் இந்த விஜயத்தை மேற்கொண்டு ஆராய்ந்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் மீது முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் தொடர்பான ஆதாரங்களை நீதிமன்றில் சமர்ப்பிக்க தயாராக உள்ளதாக டெலோ அமைப்பின் முன்னாள் முக்கியஸ்தர் விந்தன் கனகரட்னம் தெரிவித்துள்ளார். ஊடகங்கள் அதன் கடமைகளை சரிவர செய்து வருவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அண்மைய தினங்களாக செல்வம் அடைக்கலநாதன் மீது முன்வைக்கப்பட்டு வரும் குற்றச்சாட்டுகள் தொடர்பில் இன்றைய தினம் நாடாளுமன்றில் வெளிப்படுத்தியிருந்தார். செல்வம் அடைக்கலநாதன் மீது முன்வைக்கப்பட்டு வரும் குற்றச்சாட்டுகள் மீது முறையான விசாரணைகள் வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். ஈஸ்டர் தொடர் குண்டு தாக்குதலில் சம்பந்தப்பட்டு சஹ்ரான் மட்டக்களப்பு சிறைச்சாலையிலிருந்து வெளியேற்றப்பட்ட பின்னணி குறித்து அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளார். இணையதள தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியில் மட்டக்களப்பு மங்களராம விகாராதிபதி அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் இதனை கூறியுள்ளார். இதன்போது மேலும் குறிப்பிட்டதாவது, 2019ஆம் ஆண்டு நடத்தப்பட்ட ஈஸ்டர் தொடர் குண்டு தாக்குதலுக்கு முன்னர் கைது செய்யப்பட்டு சஹ்ரான் மட்டக்களப்பு சிறைச்சாலையில் வைக்கப்பட்டுள்ளார். சஹ்ரானை சிறைப்படுத்த தீர்ப்பளித்த மட்டக்களப்பு நீதிபதி பின்னர் விடுமுறையில் செல்கிறார். அவர் விடுமுறையில் சென்ற 2 நாட்களின் பின் அவருக்காக பதில் நீதிபதி சேவையில் இருந்தார். அப்போது அவருக்கு பிணை வழங்கியது யார், பிணையாளியாக நின்றது யார் என ஏன் பரிசோதனை நடத்தவில்லை? பிணை வழங்கிய பின்னர் சஹ்ரான் எங்கு சென்றார் தொடர்பில் ஏன் விசாரணை நடத்தப்படவில்லை?
தாக்குதலின் பின்னர் அவர் வெளியிட்ட காணொளி நாட்டுக்கும் சர்வதேசத்துக்கும் இலங்கையில் இருப்பதாக தெரியவந்தது. நான் மட்டக்களப்பில் 35 வருடங்களாக இருக்கின்றேன். தமிழீழ விடுதலை புலிகள் காலத்திலும் இருந்ததால் இவை ஒவ்வொன்றும் தொடர்பில் எனக்கு நன்றாக தெரியும். காவல்துறை புலனாய்வு திணைக்களத்துக்கு அன்று நான் வாக்குமூலம் வழங்குவதாக கூறினேன். என்னிடம் சாட்சியங்கள் இருப்பதாகவும் தெரிவித்தேன். மேலும் ஆனால் யாரும் எனக்கு சந்தர்ப்பம் வழங்கவில்லை. அன்று நாங்கள் கத்தி கத்தி சொன்னோம் இவ்வாறான குழுக்கள் உருவாவதாக. ஆனால் அன்றைய ஆட்சியாளர்கள் அதை கணக்கிலும் எடுக்கவில்லை என கூறியுள்ளார். எதிர்வரும் 21ஆம் தேதி நுகேகொடையில் நடைபெறவிருக்கும் அரசாங்கத்துக்கு எதிரான பொது பேரணி அரசாங்கம் மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகளை நினைவூட்டும் நோக்கம் கொண்டது என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். கொழும்பு பிளவர் சாலையில் உள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கட்சி அலுவலகத்தில் நேற்று நடைபெற்ற கலந்துரையாடலுக்கு பிறகு ஊடகங்களுக்கு பேட்டியளித்த போது அவர் இந்த கருத்தை தெரிவித்தார். பல எதிர்க்கட்சிகள் ஏற்கனவே இந்த கலந்துரையாடல்களில் இணைந்துள்ளதாக நாமல் ராஜபக்ஷ மேலும் கூறினார். அரசாங்கத்தின் வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்கு அழுத்தம் கொடுப்பதே இந்த பேரணியின் நோக்கம் என்று அவர் வலியுறுத்தினார். மேலும் அரசாங்கத்தின் கொள்கைகளால் பாதிக்கப்பட்ட பலர் இந்த பேரணியில் பங்கேற்பார்கள் என்றும் கூறினார். அதன்படி ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் பல கட்சிகள் பேரணியில் சேர ஒப்புக் கொண்டுள்ளன. அதே நேரத்தில் கூடுதல் கட்சிகள் பங்கேற்பு அவர்களின் உள் விவாதங்கள் முடிந்த பிறகு முடிவு செய்யப்படும் என்று அவர் மேலும் தெரிவித்தார். இந்தியாவின் தலைநகர் டெல்லியின் செங்கோட்டை அருகே இடம்பெற்ற குண்டுவெடிப்பு தாக்குதலுடன் தொடர்புடைய ஜெய்ஷ் முகமதுவுடன் தொடர்புடையதாக கூறப்படும் அமைப்பு எதிர்வரும் 6ஆம் தேதி 6 இடங்களில் குண்டுவெடிப்புகளை திட்டமிட்டிருந்தமை தற்போது வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. செங்கோட்டையில் இடம்பெற்ற குண்டுவெடிப்பு தாக்குதல் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்டு வரும் புலனாய்வாளர்கள் இதனை வெளிப்படுத்தியுள்ளனர். 1992ஆம் ஆண்டு அயோத்தியில் உள்ள பாபர் மசூதி இடிக்கப்பட்ட தினமாக டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி பார்க்கப்படுவதாகவும் செங்கோட்டை குண்டுவெடிப்பு தொடர்பாக கைது செய்யப்பட்ட சந்தேகத்திற்குரிய பயங்கரவாதிகள் பாபர் மசூதி இடிக்கப்பட்டதற்கு பழி வாங்க விரும்பியதால் இந்த திகதி தேர்ந்தெடுக்கப்பட்டதாகவும் தெரிவித்துள்ளனர். உயர்நீதிமன்றத்தில் நீடித்த போராட்டத்துக்கு பிறகு அதே இடத்தில் ஒரு புதிய ராமர் கோயில் கட்டப்பட்டது. கட்டுமான பணிகள் 2020இல் தொடங்கி இவ்வாண்டு நிறைவடைந்தன. செங்கோட்டை மெட்ரோ நிலையம் அருகே கார் வெடித்ததில் 13 பேர் கொல்லப்பட்டதுடன் 20க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இந்நிலையிலே எதிர்வரும் டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி மேற்கொள்ளப்படவிருந்த திட்டம் தொடர்பில் புலனாய்வாளர்கள் வெளிப்படுத்தியுள்ளனர்.
தொடர்ந்து அக்கினியின் செய்திகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.